என்னது, நகை வாங்கினா Necklace Free-ஆ? வணக்கம் பிக் ஷாட்ஸ் மக்களே. நம்ம பட்டுக்கோட்டை மணிக்கூண்டு பக்கத்துல இருக்க நவரத்னா தங்க மாளிகையில அல்டிமேட்டான சிக்னேச்சர் ஜுவல்லரி எக்ஸ்போன்னு Feb 8ல இருந்து 13 வரைக்கும் கோலாகலமா நடக்கிறதுக்கு இருக்கு. இந்த எக்ஸ்போல நீங்க வாங்குற தங்க நகைக்கான செய்கூலியில பிளாட்டா 35% ஆஃபர் கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லாம 1,99,000 ரூபாய்க்கு வைர நகை, பர்ஷியஸ் ஜுவல்லரி, அன்கட் ஜுவல்லரின்னு எது எடுத்தீங்க அப்படின்னாலுமே தங்க நெக்லஸ் ஒன்னு ஃப்ரீயாவே கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த அதிரடி ஆஃபர் Feb 8ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தாங்க. கண்டிப்பா நெக்லஸை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்மளுடைய நவரத்னா ஜுவல்லரியில உங்களுக்கு வீக்லி வீக்லி புதுசு புதுசான டிசைன்ஸ் அப்டேட் ஆயிட்டே இருக்கும். நீங்க ஷோரூம் விசிட் பண்ணி நகை பர்ச்சேஸ் பண்ணிட்டு இவங்க கொடுக்குற இந்த ஸ்லோகன் பேப்பர்ல நவரத்னா தங்க மாளிகை பத்தி ஒரு சூப்பரான ஸ்லோகன் எழுதி இந்த பெட்டியில போட்டீங்க அப்படின்னா வெளியில நிக்கிற இந்த ஸ்கூட்டியை வின் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு இருக்கு. கண்டிப்பா இந்த சிக்னேச்சர் ஜுவல்லரி எக்ஸ்போவை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம நவரத்னா தங்க மாளிகை விசிட் பண்ணி டிசைன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம வீடியோ கீழே கமெண்ட் கொடுங்க. பட்டுக்கோட்டையிலேருந்து நம்ம வீடியோஸ் பாக்குறீங்க அப்படின்னா I'm from Pattukkottai அப்படிங்கறத வீடியோ கீழே கமெண்டா கொடுங்க. ஸ்டே டியூன் மக்களே.